இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் இன்று நமக்கு ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கின்றார். நேற்று முழுவதும் நல்லபடியாக நம்மை வழிநடத்திய இறைவன் இரவு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து இந்த காலை வேளையிலே இந்த உலகத்தை புதிதாக நம்மை பார்க்க செய்திருக்கின்றார். ஒரு புதிய நாளை நம்முடைய வாழ்நாளிலே கூட்டி கொடுத்திருக்கின்றார். அதற்காக இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த வேளையிலே இந்த திருப்பாடல்களை தியானிப்பதற்காக இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார். அதுவும் இன்றைய நாளிலே அருமையாக திருப்பாடல் 116 சிந்திப்பதற்காக தியானிப்பதற்காக நம்மை அழைத்திருக்கின்றார். இந்த அற்புதமான காலை வேளையிலே ஒரு பல்லவி, இன்றைய திருப்பாடலின் பல்லவியாக ஆண்டவரே நான் உமக்கு நன்றி பலியை செலுத்துவேன் என்கின்ற ஒரு அருமையான பல்லவியோடு இந்த நாட்களை ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய பெயரை தொழுது நாம் இந்த நாளை தொடங்குவோம். இன்றைய பல்லவியை நாம் கேட்டதைப் போல ஆண்டவரே நான் உமக்கு நன்றி செலுத்துவேன் என்று இன்றைய பல்லவியாக அமைந்திருப்பதைப் போல இன்று திருப்பாடல் ஆசிரியரும் கூட திருப்பாடல் 116 அந்த திருப்பாடலில் வருகின்ற அந்த நபர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். அவரது பேரன்பையும் அவருடைய நன்மைத்தனத்தையும் அவருடைய வழி நடத்துதலையும் தன்னுடைய வாழ்க்கையிலே உணர்ந்து அவர் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார். ஏன் நன்றி செலுத்துகிறார் என்றால், ஆண்டவர் தன்னுடைய உயிரை தன்னுடைய ஆன்மாவை சாவிலிருந்து அவர் காத்திருக்கின்றார். இந்த திருப்பாடலில் வருகின்ற அந்த ஆசிரியர் அல்லது அந்த நபர் தன்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு சோதனையை வேதனை சந்திக்கின்றார். எந்த அளவுக்கு என்றால் சாவினுடைய விளிம்பு வரை அவர் சென்று விட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவர்தான் எனக்கு தஞ்சம், அவர்தான் என்னை கண்டிப்பாக அவர்தான் என்னை காப்பாற்ற முடியும் என்பதை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே உணர்ந்தார். ஆண்டவர்தான் என்னுடைய அடைக்கலம் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி தன்னுடைய கூக்குரலை அவர் எழுப்புகின்றார். அப்படி அவர் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது, அவரை கூப்பிடும் பொழுது ஆண்டவர் அவருக்கு செவி சாய்க்கின்றார். ஆண்டவர் அவரது குரலை கேட்டார் என்று இன்றைய திருப்பாடலுடைய 1ஆம் மற்றும் 2ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய குரலை கேட்டார், அவர் எனக்கு செவி சாய்த்தார். என்னுடைய துன்ப வேளையிலே சாவின் அந்த பிடியிலே நான் சிக்கி தவிக்கும் பொழுது நான் ஆண்டவரை நோக்கி அழைத்தேன், அவர் என்னை கேட்டார். எனவே நான் அவரை அன்பு செய்கின்றேன். அவருடைய பாதுகாப்பை, பராமரிப்பை, அவருடைய வழிநடத்துதலை நான் என்னுடைய வாழ்க்கையிலே உணருகின்றேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு அவர் நன்றி செலுத்துகின்றார். அவருடைய மாண்பையும் மகத்துவத்தையும் பற்றி மிக அழகாகவும் தெளிவாகவும் இந்த திருப்பாடலிலே அவர் வர்ணிக்கின்றார். ஆண்டவர் என்னுடைய குரலை கேட்டார், ஏனென்றால் அவர் நீதியும் அருளும் கொண்டவர், அவர் இரக்கம் கொண்டவர். எளிய மனதோரை ஆண்டவர் என்றும் பாதுகாக்கின்றார், அவர்களுக்கு அவர் மீட்பை அளிக்கின்றார். எனவே நெஞ்சே, நீ கவலைப்படாதே, நீ அமைதியோடு இரு, ஆண்டவரை நம்பி இரு, ஆண்டவரிடம் உன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து அவருக்காக நீ காத்திரு. எப்படிப்பட்ட துன்ப வேளையிலும் ஆண்டவரை மட்டும் மறந்து விடாதே. உன்னுடைய முழு நம்பிக்கையும் ஆண்டவர் மீது வைத்து நீ பொறுமையோடு காத்திரு, அவர் உனக்கு நன்மை செய்வார், உன்னை பாதுகாப்பார், சாவின் பிடியிலிருந்து உன்னை விடுவிப்பார் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். எனவே இப்படிப்பட்ட நன்மை நிறைந்த, உதவி செய்த, பாதுகாத்த, சாவின் பிடியிலிருந்து தன்னை காப்பாற்ற இறைவனுக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? இந்த மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது திருப்பெயரை தொழுவேன், அவருக்கு பொருத்தனைகளை செலுத்துவேன் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் இன்றைய திருப்பாடலுடைய இறுதியிலே அவர் அருமையாக சொல்லுகிறார். ஆண்டவருடைய பெயரை தொழுவேன். அனுதினமும் ஆண்டவர் வழியாக நாம் எத்தனையோ நன்மைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். பல ஆபத்துகளிலிருந்து, சோதனை வேதனைகளிலிருந்து, உடல் உபாதைகளிலிருந்து ஆண்டவர் நம்மை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? நம்மையே முழுமையாக ஆண்டவரிடம் ஒப்படைப்பேன், அவரது பெயரை தொழுவேன், அவருக்கு பொருத்தனைகளை செலுத்துவேன் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். இந்த பொருத்தனைகளை செலுத்துவது என்பது பழைய ஏற்பாட்டு காலங்களிலே இறைவன் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளுக்கு அவர்கள் பொருத்தனைகளை நிறைவேற்றினார்கள், நன்றி பலி செலுத்தினார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருக்கு எதை கொடுப்பது? நம்மையே கொடுப்போம். ஆண்டவருக்கு என்னையே முழுமையாக கையெழுத்து அவரது பெயரை என்றும் தொழக்கூடிய, அவரை என்றாடும் தேடக்கூடிய ஒரு மக்களாக, நம்மையே முழுமையாக அவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய மக்களாக வாழ இன்றைய நாளிலே நாம் முயற்சி செய்வோம். மேலும் ஆண்டவருக்கு அவருடைய நன்மைத்தனங்களை, அவருடைய அரும்பெரும் செயல்களை நம்முடைய வாழ்க்கையில் உணர்ந்து அவரை என்றும் போற்றி பெருமைப்படுத்தி அவரை மகிமைப்படுத்தக்கூடிய மக்களாக நாம் வாழ தேவையான வரம் வேண்டி இந்த காலை வேளையிலே ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி, எங்கள் அன்பு ஆண்டவரே, இதோ இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். இந்த அற்புதமான நாளிலே உம்முடைய பாதுகாப்பையும் வழிநடத்துதலையும் நன்மைத்தனத்தையும் நீங்க எங்களுக்கு கொடுக்கின்ற அந்த மீட்பையும் இன்றைய திருப்பாடல் வழியாக நாங்கள் தியானித்து உணர்ந்து கொண்ட அந்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தும். எங்களுக்கு வருகின்ற வேதனை, சோதனை, துன்ப துயரங்கள், சாவின் பிடியில் நின்று உடல் உபவாதைகள் ஒவ்வொன்றிலுமிருந்தும் எங்களை நீரே பாதுகாத்து வழிநடத்தி எங்களை அற்புதமான பாதையிலே, ஆசீர்வாதமான பாதையிலே எங்களை குடும்பங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.